என்ன? குடுமா, கொடுங்க. அம்மா, கொடி வாங்கினவங்க இந்த பக்கம் வந்துருங்க. அக்கா, கொடி மட்டும் வாங்கிட்டு வந்துருங்கம்மா. தேசிய கீதம் பாடலாமா? பாரத பாக்ய விதாதா பஞ்சாப சிந்து. எல்லாரும் பாடுங்கம்மா.
ஜலசி சரங்கா ஜெய கே ஜெய கே ஜெய கே ஜெய கே. நாயக ஜெய கே பாரத பாக்ய விதாதா பஞ்சாப் சுந்தராட்ட மராட்டா திராவிட உச்சலு வங்கா. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
எல்லாருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து நாம இந்த ஆகஸ்ட் 15 சுதந்திர நாளை கொண்டாடி மகிழும்படியா நம்ம இங்க வந்திருக்கோம் இல்லையா? இன்னைக்கு இதை வந்து உலகமே, உலகம் இல்லை, அதாவது இந்திய தேசம் முழுவதுமா என்ன பண்றாங்கன்னா கொடி ஏற்றி கொண்டாடுறாங்க. இதை ஏன் இது இந்த செலிப்ரேஷன் பண்றாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? நம்ம நாடு வந்து ஆங்கிலேயர்கிட்ட அடிமைப்பட்டு இருந்துச்சு இல்லையா? அப்போ அந்த அடிமைப்பட்ட நாடு நமக்கு இந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி நைட்டு 12 மணிக்கு தான் நமக்கு சுதந்திரம் கிடைச்சிது. அது எப்படி கரெக்டாக அந்த டைம் கிடைச்சிது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு என்னன்னா சுதந்திரம், அவங்க நம்ம வந்து அடிமைப்பட்டு இருந்தோம் அவங்க கிட்ட. ஒரு நமக்கு சுதந்திரம்னா எப்படி, ஏன் சுதந்திரன்ற பேர் வந்துச்சுன்னு சொல்றேன் பாருங்க. அடிமைனா எப்படி தெரியுமா? ஒரு கணவன் மனைவியா வாழ முடியல, பிள்ளைங்க தகப்பன் அம்மாவோட வாழ முடியல, அப்படி அடிமைப்பட்டு வேலைக்கு போறோம். நம்ம சாயந்தரம் வீடு வந்து நம்ம குடும்பத்தை நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஆனால் அந்த நாள் அப்படி கிடையாது. அவங்களுக்கு வேலைக்கு தேவையான ஆட்களை நம்ம ஆட்களை அவங்க எடுத்துப்பாங்க. அவங்க அவங்களுக்கு அடிமையாகவே வேலை செய்யணும், எல்லா வேலையும் அவங்க செய்யணும், வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது. அதே மாதிரி டைமும் கிடையாது.
எல்லா நேரமும் நைட்டு பகல் எப்பெல்லாம் உங்களுக்கு தேவை இருக்குதோ அப்பெல்லாம் அந்த வேலையை செஞ்சு நம்மளை எப்படி இருந்தோம், நம்ம ஒரு கொத்தடிமை வாழ்க்கை தான் நாம வாழ்ந்தோம். அப்பதான் நம்ம தேச தலைவர்கள் என்ன பண்ணாங்க, எல்லாம் ஒன்று கூடி நம்ம வந்து நம்ம தேச நம்ம நாட்டிலேயே நம்ம ஒரு அடிமையா இருக்கிறோமே, இந்த அடிமை நிலைமை மாற்றணும்னு சொல்லி போராட்டங்கள் ஏற்படுத்தினாங்க. அப்போ நிறைய பேர் உங்களுக்கு தேச தந்தை தலைவர்கள் பேர் தெரியும், காந்தி, நேரு இல்லையா, சுபாஷ் சந்திர போஸ், இப்படி காமராஜர், அண்ணா, அவங்க எல்லாமே அந்த பட்டியலில் வந்துருவாங்க. அவங்கெல்லாம் போராடி நமக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தாங்க. அப்போ இந்த போராட்டம் ரொம்ப நாள் நீடிச்சுது. நீடிக்கும் போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஆங்கிலேயர்கள் நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த நாட்டை கொடுக்க மாட்டேன்னு முதல்ல சொன்னாங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் கொடுத்துறேன்னு சொன்னாங்க. கொடுத்துறேன்னு சொன்னாங்களே தவிர நம்ம கையில் அவங்க வந்து கொடுக்கல இல்லையா? அப்போ ஏன்னா அது சட்டமாக்கப்படலை. இப்போ அவங்க என்ன பண்ணாங்க, இந்த இந்தியாவையே ஆக்கிரமிச்சு அவங்க பட்டா போட்டு எழுதி இந்த இந்திய தேசத்தையே அவங்க பேருக்கு மாத்தி வச்சுக்கினாங்க. அப்படிதான் நம்ம அடிமைப்பட்டு இருந்தோம் இல்லையா? அப்ப நம்ம நாடு அடகு வைக்கப்பட்டது இந்திய தேசமே. அப்ப அடகுப்பட்ட தேசத்தை மீட்ட ஒரு நாள் தான் இந்த 15 ஆகஸ்ட். என்ன அப்ப அதை தான் கொண்டாடுறோம். ஏன் கொண்டாடுறோம்னா கரெக்டா அந்த நாள்ல ரிஜிஸ்டர் பண்ணாங்க. என்ன பண்ணாங்க அந்த ஆங்கிலேயர்கள், இனி இந்த தேசத்துக்கும் எங்களுக்கும் இந்த தேசத்து மேல நாங்க எந்த உரிமையும் கொண்டாட மாட்டோம், நாங்க இந்த தேசத்தை உங்களுக்கே ஒப்பு கொடுக்குறோன்னு சொல்லி அவங்க அந்த பத்திரத்துல கையெழுத்திடப்பட்ட நாள் தான் இந்த ஆகஸ்ட் 15. அது அந்த நள்ளிரவு 12 மணிக்கு நடந்திருக்குது. அதனாலதான் இதை வருஷந்தோறும் என்ன பண்றாங்க, இந்த நாளை கொண்டாடுறாங்க. ஃபர்ஸ்ட் எடுக்கப்பட்ட தீர்மானமே என்னன்னா விடுமுறை நாளா அறிவிச்சாங்க. காரணம்னா விடுதலைன்னா என்னென்ன, விடுமுறைனா என்னென்ன, லீவ் இல்லாத வேலை செஞ்சு அடிமைப்பட்டிருந்த ஜனங்களுக்கு இந்த நாள் வந்து ஒரு லீவு நாளா இருக்கணும்னு சொல்லி அறிவிச்சாங்க.
விழுந்துற போற கம்முன்னு நிக்கணும்.
சரியா? அப்புறம் இந்த நாள்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநகராட்சியில் இருக்கிறவங்க இல்லை பஞ்சாயத்துல இருக்கிறவங்க, கிராம பஞ்சாயத்துல இருக்கிறவங்க, முக்கிய தலைவர்கள் இந்த நாளை கொடி ஏற்றி அவங்க ஒரு 3 விஷயத்த செய்யணும். கொடி ஏற்றி இந்த நாளை கொண்டாடுவாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்க இந்த வருஷம் ஃபுல்லாக என்னென்ன பண்ணாங்க, அவங்க என்னென்ன செஞ்சாங்க இந்த நாட்டுக்காகன்ட்டு அவங்க செஞ்ச கணக்கு ஒப்புவிப்பாங்க. மூணாவது என்னன்னா சில புதிய சட்டத்திட்டங்களை தீர்மானமாக கொண்டு வருவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் என்னென்னலாம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் போடுவாங்க அன்னைக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம்னா மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும், குறைகள், ஜனங்களோட மக்களோட குறைகளை கேட்டு அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த நல்ல நல்ல உதவி திட்டங்களை இன்னைக்கு கொண்டு வராங்க. இந்த 3 காரியத்தை இன்னைக்கு செய்வாங்க இல்லையா? அந்த நாளை தான் இந்த நாளை தான் எல்லாம் இந்த தேசம் முழுவதும் என்ன பண்ணுது, சுதந்திர நாளாக கொண்டாடுது. அப்போ குடியரசு நாளுன்னு ஒன்று வருது. அது ஏன் கொண்டாடுதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். புரிஞ்சுதா? எனக்கு கஷ்டமாச்சு. இன்னொரு விஷயமா
வாழ்த்துக்கள். குரல் விட்டு சொல்லுங்கடி சுதந்திர. ஜெயஹிந்த். ஜெயஹிந்த்.